ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. எங்களுக்கு நீங்கள் நிறையவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. நான் இன்றைக்கு ஒரு சூப்பரான அரைச்சி விட்ட மீன் குழம்பு வித் எக் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
நான் இன்றைக்கு மீன் குழம்பு வைக்க போகிறேன். அரைச்சி விட்ட மீன் குழம்பு வித் எக். இதுக்கு நான் என்னென்ன தேவைன்னு எடுத்து வச்சிருக்கிறேன். தக்காளி, மற்றது வெங்காயம், உள்ளி, கொரியாண்டர் லீஃப், மற்றது கருவேப்பிலை. கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு பச்சை மிளகாயும் எடுத்து வச்சிருக்கேன். புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்து கரைச்சி வச்சிருக்கிறேன். 2 முட்டை, நீங்கள் எத்தனை வேணுமோ உங்களுக்கு தேவையான அளவு போடலாம். மீன் கறிக்கு நிறைய மீன் போட்டால் தான் அந்த கறி திக்காகி டேஸ்டாக இருக்கும். மீன் குழம்பு நல்லா திக்காக வரண்டா நிறைய மீன் போடணும். இது வந்து நல்லெண்ணெயில் தான் தாளிக்க வேணும். நல்லெண்ணெய் எடுத்துருக்கு. மற்றது அதுக்கு தேவையான உப்பு. நான் இப்போ இதெல்லாம் அரைச்சி தான் செய்ய போகிறேன். இதோட நான் கோகனட் மில்க் விட போகிறேன். நீங்கள் கோகனட்டும் போட்டு அரைக்கலாம். அரைக்கிறதோட சேர்த்து நான் கோகனட் மில்க் தான் விட போகிறேன். எல்லாமே பச்சையாக தான் அரைக்க போகிறேன். மீன் குழம்புக்கு கொஞ்சம் நிறையவே உள்ளி போடணும். அப்போ தான் அந்த மீனின் ஸ்மெல் இருக்கும். இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன் எல்லாம். அதில் நான் தூள் போட போகிறேன். உங்களுக்கு எப்படி அளவு அதுக்கு தேவையானது போடுங்க. நான் ஒரு கரண்டி பத்தியத்தூள் இந்த ஸ்பூனால் உண்டு. அதே சேம் ஸ்பூனால் எல்லாமே வறுத்து எல்லா ஸ்பைசஸும் போட்டு வறுத்து அரைச்ச மிளகாத்தூள். உங்களுக்கு உரைப்பு கூட வேணுமெண்டா கூட மிளகாத்தூள் போடலாம், இல்லையோ பத்தியத்தூள் கூட வேணுமெண்டா போடலாம். எங்கட விட்டு இப்போ லாஸ்ட் 1 மந்த்தாக சரியான காய்ச்சல். இங்கே இப்போ ஃப்ளூ சீசன் தானே, ஃப்ளூ. அதால் பெருசாக சாப்பாடு ஒன்றும் இல்லை. இப்போ இது சாப்பிட வேணுமென்ற ஒரு ஆசையில் தான் செய்கிறேன். ஆனால் எல்லாமே சாப்பாடு விருப்பமாக இருக்குது. சாப்பிட அந்த டேஸ்ட் வந்து நாக்கில் வைக்க பிடிக்குது இல்லை. இப்போ அதுக்காகத்தான் நான் இப்படி செய்கிறேன். நீங்கள் உங்களுக்கும் இப்படி ஒருக்கா செய்து பாருங்க. இது நல்லா டேஸ்ட்டாகவும் கொஞ்சம் முறைப்புக்குரிய சாப்பிட்றாங்களுக்கு இது நல்லா இருக்கும். நான் தண்ணி விடாமல் அரைக்க வேணும். ஏனென்றால் நாங்கள் இதை வெங்காயம் ஒரு கொஞ்சம் எண்ணெயில் வதக்க போகிறேன். நல்ல எண்ணெயில், இல்லைன்னா பச்சை மணம் வரும். அதுக்காக இப்போ இதையும் நல்லா அரைச்சிட்டு உங்களுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். கொஞ்சம் நல்லெண்ணெய். இப்போ மீன் குழம்பு நீங்கள் நல்லெண்ணெயில் தாளிச்சிங்கன்னா அது கொஞ்சம் ஹெல்த்தியும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். கடுகு போடுறேன், சின்ன சீரகம், வெந்தயம் கணக்க போட்டால் கயரும், கொஞ்சமாக வெந்தயம்.
இப்போ இந்த போட்ட கடுகு நல்லா பொரிஞ்சிட்டுது. அதுக்குள்ள கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுருக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்ச உடனே இந்த அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை இதுக்குள்ள போட்டு இது கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதங்க வேணும். அப்போ தான் அந்த பச்சை வாடை போகும். இல்லையண்டா உள்ளி வெங்காயத்தோட பச்சை வாடை இதில் இருக்கும். இதை நல்ல வடிவாக வதங்கி இதில் உள்ள அந்த எண்ணெய் பிரிஞ்சு வார அளவுக்கு வதங்க விட்டுட்டு உங்களுக்கு காட்டும். எல்லாம் நல்லா வதங்கி அந்த கொஞ்சம் எண்ணெய் புறந்து நம்மகிட்ட எண்ணெய் எல்லாம் இந்த சைட்டால் எண்ணெய் வந்துட்டுது. சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சேன் நான், அதையும் இதோட ஆட் பண்ணுறேன். நிறைய தண்ணி விடையில இந்த மிக்சி ஜாரில் ஒட்டி இருந்த அதை எடுத்து வாஷ் பண்ணி அதையும் இதுக்குள்ளே விடுறேன். இவ்வளோ தண்ணியும் காணும். நான் கொஞ்சம் தண்ணி குழம்பு இல்லாமல் கொஞ்சம் திக்காக தான் வைக்க போகிறேன். இவ்வளவும் காணும். நான் இது அரைக்க உப்பு போட இல்லை. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போடுறேன். ஒரு ஸ்பூன் போடுறேன். பெந்து வேணுமெண்டா பார்ப்போம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு இதை நல்லா கொதிக்க விட போகிறேன். நான் மீன் உடனே அவிகிறபடியாக இதை டக்கன் நல்லா கொதித்து இதுவும் சைட்டில் அந்த எண்ணெய் விட்டு வரட்டுக்கும். இப்போ இந்த குழம்பு வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலேயே கொதிக்க வச்சுட்டேன். வடிவாக எண்ணெய் சைட்டாலே எல்லாம் விட்டு வந்துட்டுது. ஏன்னா இந்த ஃபிஷ் வந்து கன நேரம் தேவையில்லை, மீன் டக்கண்டி அவிஞ்சிடும். அதுபடியாக தான் நல்லா கொதிக்க விட்டேன்னா நல்லா எண்ணெய் பிறந்து வந்துட்டுது. க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறத நான் இதில் போடுறேன். 3 மினிட்ஸுக்கு இந்த மீனை இப்படியே இருந்து நான் கொதிக்க விடுறேன். மீன் அவியட்டுக்கும். அதோட சேர்ந்து வெட்டி வச்ச பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகாயை நாலாக வெட்டி வச்சுருந்தேன் நான். அது அந்த மேலே இருந்து இப்படி அவிஞ்சாதான் அதை கடித்து சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மிளகாய் துண்டாவே உரைப்பு இல்லை. குழம்ப பார்ப்போம். பாருங்க, நல்ல வடிவாக அதில் போட்ட ஃபிஷ் எல்லாம் அவிஞ்சு நல்லா வந்துட்டுது. மிக்ஸ் பண்ணி நம்புறேன். இந்த 2 முட்டையே நான் இதுக்குள்ளே விட போகிறேன். நீங்கள் வந்து அப்படியே உடைச்சி ஊற்றலாம். நான் இந்த ஸ்பூன் ஒரு கையில் கேமரா வச்சுருக்கிறபடியாக உடைக்க வெளியில் ஊற்றிடுமென்னு சொல்லி நான் உடைச்சி வச்சுட்டு இதுக்குள்ளே விட போகிறேன். நீங்கள் அப்படியே இப்போ இந்த ஃபிஷ் கறி ரெடி ஆகிட்டுது. இங்கே பாருங்க, ஃபிஷ் உடைய எல்லாம் அப்படியே இருக்குது. இப்போ நான் இந்த எக் விடைக்குள்ளே ஒரு சைட்டுக்கு இந்த ஃபிஷ் எல்லாம் விட்டுட்டு அதுக்காகத்தான் நான் இந்த அகலமான பேன் எடுத்து செய்கிறேன். இப்படி இந்த ஃபிஷ் எல்லாம் ஒரு சைட்டுக்கு தள்ளி விட்டால் அந்த முட்டை விட்டுட்டு நீங்கள் இப்போ எந்த ஸ்பூன் விட வைக்கக்கூடாது. நீங்கள் பாருங்க, ஒரு இதை அப்படியே அதில் ஊற்றுறேன்.
அடுத்ததையும் இதில் ஊற்றுறேன். வந்து ரெடி ஆயிட்டுது. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு, கருவேப்பிலை போட்டுட்டு நான் மூடி வைக்கிறேன். ஃப்ளேமையும் ஆஃப் பண்ணி விடுறேன். ஒரு 10 மினிட்ஸ் இப்படியே இருக்கட்டுக்கும். அதுக்கு பிறகு உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் முதலே இதுக்குள்ள ஸ்பூன் வச்சிங்கன்னா அந்த எக் வந்து உடைஞ்சிடும். இப்போ நான் இந்த கறியை ஆஃப் பண்ணி விட்டேன். நான் ஒரு 6-7 மினிட்ஸ் ஆயிட்டுது, அதுக்கு மேலேயே ஆயிட்டுது. இங்கே பாருங்கோ, இந்த குழம்பு நல்ல வடிவாக எண்ணெய் பிறந்து வந்துட்டுது. இப்போ அந்த இதுக்குள்ள விட்ட முட்டை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, முட்டை அப்படியே கரையாமல் அப்படியே உடைச்சி ஊற்றின முட்டை. இதுக்கு நாங்கள் கொஞ்சம் மீன் குழம்புக்கு உப்பு புளி நல்லா தூக்கலாக தானே போடுவோம். அதில் இந்த முட்டையும் இருந்தால் அவிஞ்சா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பிளெயினாக முட்டையை அவிச்சு சாப்பிட்றதுலும் பார்க்க இப்படி செய்து பாருங்கோ, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த உப்பு புளியில் ஊறுறபடியாக நல்லா இருக்கும். மீனும் முடியல. எனக்கு இந்த மீனுன்ற பேர் தான் தெரியாது. அவ இது நல்ல மீன் குழம்புக்கு முள் இல்லைன்னு தந்தவ. சின்ன மீன், ஒரு சின்ன ஒரு வாளும் ஒரு சின்ன துண்டும் தான் வெட்டக்கூடியதாக இருந்தது. குட்டி மீன், தலை மீன் எறிஞ்சிட்டேன். அடுத்த ரெண்டாவது முட்டையும் ஊற்றினது இங்கே அப்படி இப்படியே இருக்கு. அதோட சாப்பிட்றதுக்கு நல்ல மீன் பொரியல். மீனுக்கு கருவேப்பிலையும் வெங்காயமும் கடைசியில் போட்டு பொரிக்கிறேன் நான். மீன் எங்களோட குழம்பு மீன் விருப்பம் இல்லை, அதுபடியாக பொரிச்சிருக்கு. மீன் குழம்பு. மீன் குழம்புக்கு மரவள்ளி கிழங்கு தான் எனக்கு விருப்பம். அதுக்குள்ள மாங்காய் போட்டு வச்சுருக்கேன். இந்த மரவள்ளி கிழங்குல நீங்கள் மாங்காய் போட்டு மரவள்ளி கிழங்கு செய்யுங்க, நல்ல ஒரு டேஸ்ட், புளிப்புத்தன்மை இருக்கிறபடியாக கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த மூன்று தான் செய்திருக்கிறேன். ரைஸ் நான் குக் பண்ணல. என்னட்ட இப்போ 2 நாளுக்கு முதல் குக் பண்ணினா குத்தரிசி இருக்குது, அதோடு தான் சாப்பிட போகிறேன். எனக்கு மாத்திரம்தான் ரைஸ், அதால் தான் நான் செய்யலை. நீங்களும் இப்படி வீக்கெண்டில் செய்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. வெளியில் நல்லா snow 25 centimetre, 25 to 30 centimetre snow. அந்த குளிருக்கு நீங்கள் இப்படி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கோ. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எங்களோட வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you.
Sunday lunch சூப்பராக ரெடி ஆயிருக்கு.